தட்டித் தூக்கும் தமிழக அரசு!!ஆண்களுக்கும் இனி இலவச பயணம்!!விடியல் பயணம் 2.0 ஸ்டாலின் மாஸ் பிளான்!! கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் போன்று தமிழகத்தில் பெண்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்ற திட்டம் என்றால் அது பெண்கள் கட்டணமின்றி பயணம் மேற்கொள்ளும் விடியல் பேருந்து பயண திட்டம்தான். இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு விடியல் பேருந்து பயண திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. 60 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் அரசு பேருந்துகளில் கட்டணமின்றி பயணம் செய்யும் திட்டம் இன்னும் சில நாட்களில் அறிமுகப்படுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் பெண்களுக்காக செயல்படுத்தப்பட்டுள்ள விடியல் பேருந்து பயணம் கடந்த 3 ஆண்டுகளாக பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. சாதாரண பேருந்துகளில் பெண்கள் கட்டணமின்றி பயணிக்க அனுமதிக்கும் இந்த திட்டம் பெண்களின் அன்றாட செலவுகளை குறைப்பதோடு அவர்களுக்கு மிகுந்த பாதுகாப்பையும் வழங்கி வருகிறது. குறிப்பாக வேலைக்கு செல்லும் பெண்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகள் என அனைத்து தரப்பினரும் தினசரி இந்த திட்டத்தின் மூலம் பயனடைந்து வருகின்றனர். அரசு வெளியிட்டுள்ள கணக்குப்படி தினமும் 57 லட்சம் பெண்கள் விடியல் பயணத்தின் மூலம் பயணிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டம் பெண்களுக்கான ஒரு முக்கிய நலத்திட்டமாக மாறியுள்ள நிலையில் ஆண்களுக்கும் இதே போன்று இலவச பேருந்து பயணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக எழுப்பப்பட்டு வந்தது. குறிப்பாக 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு இது அவசியம் என்று பல சமூக அமைப்புகள் வலியுறுத்தி வந்தன. அதே கோரிக்கை தற்போது மீண்டும் எழுந்துள்ள நிலையில் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டசபையை முன்னிட்டு தமிழக அரசு ஒரு முக்கியமான முடிவை எடுக்க தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. இது தொடர்பாக வெளியாகியுள்ள தகவலின்படி 60 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கு இலவச பேருந்து பயணத்தை வழங்கும் திட்டத்தை அரசு தீவிரமாக பரிசீலித்து வருகிறது. இதற்கான அறிவிப்பு வரும் 2 மாதங்களுக்குள் வெளியாகும் என்று அரசின் போக்குவரத்து துறை மூலம் வெளியாகியுள்ளன. பெண்கள் ஏற்கனவே விடியல் பயண திட்டத்தின் பயனாளிகளாக இருப்பதால் ஆண்களுக்கும் அதே சலுகையை வழங்குவது இயல்பான முன்னேற்றமாக கருதப்படுகிறது.